அனைவருக்கும் வணக்கம். இன்றைய ஆன்மீக தகவல் பகுதியில் நம்ம பார்க்க போகிறது என்ன பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, thoorvashtami விரதம். இந்த விரதம் அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த விரதம் செல்வ வளத்தை பெருக்கவும் கடன் நீங்கவும் மற்றும் குழந்தை பாக்கியம் கிடைக்கவும் செய்யப்படும் ஒரு முக்கியமான ஒரு விரதம்ங்க. ஆவணி மாதம் சுக்லபக்ஷ அஷ்டமியில் இந்த thoorvashtami விரதம் அப்படின்றது கடைபிடிக்கப்படும். அருகம்புல்லை பூஜை அறையில் வச்சு பூஜை செய்ய நம்ம சகல தடைகளும் விலகி நம்மளோட வாழ்க்கையில சந்தோஷம் பெருகும் அப்படிங்கிறதும் ஒரு சாஸ்திரமாக இருந்துட்டு வருது. ஸோ அந்த மாதிரியான ஒரு பூஜையை தான் நம்ம எப்படி பண்ணுறது விநாயகருக்கு அப்படிங்கிறத பற்றின பதிவு தான் இது. அதோடு மட்டும் இல்லாமல் நாளைய தினம் ராதாஷ்டமி அப்படின்னு சொல்லக்கூடிய ராதையினுடைய பிறந்த தின ஜென்மாஷ்டமியாக கொண்டாடப்படுகிறது. அதாவது ஜென்மாஷ்டமியினுடைய 15வது நாள் ராதாஷ்டமியாக கொண்டாடப்படுவோம் நம்ம. ஸோ இதெல்லாம் நார்த் சைடில் ரொம்ப ஃபேமஸாக கொண்டாடுவாங்க. நம்ம ஊரில் அந்த அளவுக்கு கிடையாது. இதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா, இதே நாளில் தான் இந்த ராதாஷ்டமி தினத்தில் தான் நம்ம மகாலட்சுமி விரதம் அப்படிங்கிற இந்த 16 நாள் பூஜையை நம்ம மகாலட்சுமிக்காக நம்ம கொண்டாடுவோம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த விஷ்ணு பகவான் கிருஷ்ணராக அவதாரம் எடுக்கும்போது ராதையா அவதாரம் எடுத்தது மகாலட்சுமி தேவி. அதனால தான் இந்த ராதாஷ்டமி அன்னைக்கு நம்ம மகாலட்சுமி தேவியையும் நம்ம 16 நாட்கள் இந்த சுக்லபக்ஷ ஆவணி மாதத்தினுடைய வளர்பிறையில் நம்ம அஷ்டமியில் நம்ம மகாலட்சுமி விரதத்தை இந்த 16 நாட்கள் கடைபிடிப்பாங்க. ஸோ இந்த மூன்று விசேஷங்களும் சேர்ந்தது தான் இந்த thoorvashtami விரதம் அப்படின்னு சொல்லப்படுற நம்ம விநாயகருக்கு வைக்கக்கூடிய அருகம்புல்லுக்கு நம்ம பூஜை செய்கிற ஒரு விரதம் இது. ஸோ வாங்க இதை எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இதை செய்யறதால உங்களுக்கு சொல்ல முடியாத அளவுக்கு நன்மைகள் கிடைக்கும் அப்படிங்கிறது தான் உண்மை. இந்த thoorvashtami கணபதி பூஜையை நம்ம பிரம்ம முகூர்த்த நேரத்தில் செய்யறது ரொம்ப ரொம்ப விசேஷம். அல்லது புதன்கிழமை அப்படிங்கிறதால 6 to 7 இந்த நேரத்துலையும் செய்யலாம். அல்லது புதன்கிழமை ராகு காலத்திலும் நம்ம இந்த பூஜையை செய்யலாம். முதல்ல புதன்கிழமை அன்னைக்கு காலையில் அதிகாலையில் எந்திரிச்சு குளிச்சுட்டு நீங்கள் பிரம்ம முகூர்த்தத்தில் கூட இந்த பூஜையை பண்ணலாம். முதல்ல ஒரு நீங்கள் பூஜா ரூமெல்லாம் க்ளீன் பண்ணதுக்கப்புறமா ஒரு மனையில் அழகாக மஞ்சள் தடவி கோலம் போட்டுட்டு குங்குமம்லாம் வச்சுட்டு அந்த மனைக்கு மேலே நீங்கள் அந்த மனையிலே கோலம் போட்ட மனையிலையும் நீங்கள் வைக்கலாம். அப்படி இல்லைன்னா அந்த மனைக்கு மேலே சிகப்பு கலரில் நீங்கள் துணியை விரிச்சிருங்க. அதுக்கு மேலே சிவபெருமானுடைய குடும்ப சமேதராக இருக்கிற ஃபோட்டோவை நீங்கள் வச்சிருங்க. அல்லது சிலை இருந்தாலும் பரவாயில்ல, அதையும் நீங்கள் வச்சு வணங்கலாம். அதுக்கப்புறம் நீங்கள் விநாயகருடைய சிலை இருந்தாலும் அந்த இடத்துல வச்சுருங்க. பக்கத்துலேயே வச்சுட்டு ஒரு பித்தளை தாம்பாளத்தட்டு எடுத்துக்கோங்க. அந்த தாம்பாளத்தட்டுக்கு நீங்கள் மஞ்சள் குங்குமம் எல்லாம் வச்சுட்டு அந்த தட்டில் நீங்கள் கொஞ்சம் மஞ்சள் குங்குமம் எல்லாம் போட்டுட்டு கொஞ்சம் தண்ணியையும் நீங்கள் கலந்துருங்க அதுலேயே. அதுக்கப்புறம் அந்த தட்டில் சுற்றி நீங்கள் அருகம்புல்லால் நீங்கள் அலங்காரம் பண்ணிவிடுங்க.
அந்த அருகம்புல்லுக்கும் நீங்கள் வந்து மஞ்சள் குங்குமம் வைக்கணும். அது வச்சதுக்கப்புறமா நீங்கள் வந்து உங்களால் முடிஞ்சது என்ன பூ, சிகப்பு கலரில் பூ இருந்தால் ரொம்ப விசேஷம், அல்லது மஞ்சள் கலரில் இருந்தால் விசேஷம். இதையும் நீங்கள் வச்சு அலங்காரம் பண்ணிவிடுங்க. அந்த தாம்பாளத்தட்டில் இருக்க அருகம்புல்லுக்கு வச்சுட்டு நடுவில் ஒரே ஒரு அகல் தீபம் வச்சு நீங்கள் வந்து நெய் தீபம் ஏற்றிடுங்க. இது வந்து நீங்கள் அந்த சிவனையும் விநாயகரையும் பார்த்த மாதிரி வச்சுருங்க. அவ்வளோதான் இந்த பூஜை. இது பண்ணதுக்கப்புறமா 108 விளக்கேற்றுனதுக்கப்புறமா நீங்கள் வந்து அவல், பொரி, கடலை இதெல்லாம் பால், பழம், வாழைப்பழம், வெத்தலைப்பாக்கு எல்லாம் வச்சு நிவேதனம் பண்ணிவிடுங்க. இதுக்கப்புறம் விநாயகர் அகவல் 108 போற்றி, சிவபுராணம், தேவாரம், திருவாசகம் இதெல்லாம் படித்து நீங்கள் வந்து பூஜை பண்ணுங்கள். ஸோ அருகம்புல்லை வந்து சந்தனம் குங்குமம் வச்சு வணங்குங்க. மெயின் அதுதான் உங்களுக்கு முக்கியமானது. அந்த அருகம்புல்லுக்கு சந்தனம் குங்குமம் வச்சு வணங்கணும் நம்ம நாளைக்கு. அதுக்கப்புறம் உங்களுக்கு தெரிஞ்ச ஸ்லோகங்கள் நீங்கள் சொல்லலாம். விநாயகருடைய ஸ்லோகங்கள் சொல்லி நீங்கள் வந்து வணங்கலாம். நீங்கள் காலையில் இந்த பூஜையை விநாயகருக்கு பண்ணிட்டு மாலையில் வந்து நீங்கள் வந்து விநாயகர் கோவிலுக்கு போயிட்டு சிவனுக்கு விளக்கேற்றிட்டு வர்றது ரொம்ப ரொம்ப அவசியம். சகல சௌபாகியங்களும் கிடைக்குங்க இந்த பூஜை பண்ணுறதால. வளர்பிறை அஷ்டமி முதல் தேய்பிறை அஷ்டமி வரை 16 நாட்கள் வந்து விரதம் இருந்து இந்த அன்னையிலேருந்து ஆரம்பித்து மகாலட்சுமி தேவியை வழிபடுறது சோடச லக்ஷ்மி விரதம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதனால் 16 செல்வங்களையும் நிறைவாக பெற்று வாழலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த நாட்கள் நம்ம ஒரு வேளை மட்டும் பகலில் சாப்பிட்டுக்கிட்டு மாலையில் ஸ்ரீ மகாலட்சுமி மற்றும் அஷ்டலக்ஷ்மிகளை வணங்கிட்டு நிவேதனம் செஞ்ச பால் பழத்தை மட்டும் சாப்பிட்டுட்டு விரதத்தை முடிச்சுக்கணும். இந்த thoorvashtami விரதத்தையும் இந்த மகாலட்சுமி விரதத்தையும் நம்ம கடைபிடிக்கிறதால நம்மளுக்கு வந்து என்ன பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சகல சௌபாக்கியங்களும் கிடைக்குங்க. செல்வ வளம், நீண்ட ஆயுள், நல்ல புத்திர பாக்கியம் பெறுவதற்கும் நினைத்த காரியங்கள் கைகூடுவதற்கும் இந்த விரதம் வந்து ரொம்ப ரொம்ப உபயோகமானதாக இருக்கும். ஆகவே நாளைக்கு வருகின்ற இந்த 3 விரதங்களையும் நம்ம வந்து கடைபிடிச்சு நம்ம வாழ்க்கையில் எல்லா நலன்களையும் பெறணும் அப்படின்னு கேட்டுக்கிட்டு இன்றைய ஆன்மீக தகவலை நான் இதோட முடிச்சுக்கிறேன். மற்றும் ஒரு ஆன்மீக தகவல் பகுதியில் சந்திக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னு தெரிஞ்சதுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம்.